வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லாயிருக்கோம். மோரிஸ் பண்ணை விலாக்லேருந்து srividyashanmugasundaram பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி வந்து என்ன பார்க்கலான்னா, sweet Deepavali sweet laddu செய்யலான் இருக்கேன். அது எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம் வாங்க.
இப்போ நம்ம லட்டுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். நான் இந்த டம்ளர்னால் நாலு டம்ளர் கடல மாவு எடுத்திருக்கேன். நான் நாலு டம்ளர் ஜீனி, இதில் ரெண்டு டம்ளர், இதில் ரெண்டு டம்ளர், நாலு டம்ளர் ஜீனி, முந்திரி பருப்பு ஒரு ஹாஃப் கப்பு, ஒரு கால் கப்பு வந்து திராட்சை, இது ரெண்டு தேவைக்கேற்ப, ஏலக்காய் தூள் ஒரு நா மூணு கிராம்பு, கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், இது ஃபுட் கலர் எல்லோ கலர் வந்து கொஞ்சோண்டு கலர் கொடுக்கறதுக்காக ஜீராவில் போடுறதுக்கு. இப்போ வந்து நம்ம இந்த மாவை எப்படி கரைச்சிட்டு நம்ம லட்டு செய்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இப்போ மாவு பாருங்கள், கரைச்சி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. இந்த அளவு இருந்தால் கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இப்போ எண்ணெய் சுட்டோன்னே போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். வந்து நம்ம ஒரு ட்ராப் போடணும். போட்டோன்னே இப்போ மேலே வரணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். பார்த்திங்கன்னா எண்ணெய் மீடியம் ஃப்ளேமில் இருக்குது. நம்ம அப்படியே இதில் ஊற்றிடலாம். இது ஆட்டோமேட்டிக்காக அப்படியே வரும். தட்டெல்லாம் வேண்டாம், நம்ம கரண்டி போட்டு தேய்க்கவும் வேண்டாம். கரண்டி போட்டு தேய்ச்சிங்கன்னா அது வேறு ஷேப்பில் வரும். இது அப்படியே விழுந்துடும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். வீட்டில் இருக்க சாரணியே போதும். நீங்கள் ஒரு ஒரு தடவை இந்த சாரணி யூஸ் பண்ணி முடித்தோன்னே மறுபடியும் தொடச்சி க்ளீன் பண்ணிவிடுங்க. ஏன்னா அடுத்த தடவை இறங்கும்போது இறங்காது, அதுக்காக தான். கையோடு முடித்தோன்னே இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் தண்ணியில் போட்டு வச்சுருவேன், காயாமல் இருக்கும். தண்ணியில் போட்டு வச்சுட்டு நம்ம இது கொஞ்சம் பொறு பொறுப்பு அடங்கணுன்னு பரட்டி விடலாம். உடனே பரட்டினாலும் இதாகிடும். ரொம்ப மொறுமொறுப்பு, காரா பூந்தி மாதிரி மொறுமொறுப்பாக வேண்டாம், ரொம்ப வேகாமல் இருக்கக்கூடாது. பாருங்கள், இப்படி அமுத்துனா இந்த அளவுக்கு வரணும். இப்போ எடுத்துடலாம். அப்போ லட்டுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப மொறுமொறுன்னு ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் இதை இப்போ எடுத்துடலாம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா கரண்டி மாதிரி தண்ணியில் போட்டிருந்தேன், நல்லா தொடச்சிட்டேன். எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது. லட்டு போடுற சாரணி அந்த மாதிரி இருந்தாலும், பூந்தி போடுறதுக்குன்னு இருந்தால் அது இருந்தாலும் ஓகே. என்கிட்ட அது இல்லை, நான் வீட்டில் இருக்க பெரிய சாரணி எடுத்திருக்கேன். அதில் போட்டாலே கரெக்டாக இருக்கும்.
ஒரு ஒரு தடவையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருங்க. வச்சுட்டிங்கன்னா தான் ஈஸியாக இருக்கும். இது வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரைக்கும் தாங்கும் நம்ம வீட்டில் செய்கிறது. உடனேலாம் வீணாக போயிடாது. இது பார்த்திங்கன்னா அந்த நாலு டம்ளர் மாவுக்கு இவ்வளோ பூந்தி வந்து ரெடியாக இருக்குது. இதில் நம்ம வந்து நல்லா ஒரு சின்ன மிக்சி அளவுக்கு ஃபுல்லாக எடுத்து பொடி பண்ணிக்குவோம். இது எதுக்காகன்னா நம்ம லட்டு பிடிக்கும்போது எல்லாம் ஒன்று சேர்ந்து வரணும் இல்லையா, அதுக்காக இதை பொடி பண்ணிவிட்டு நான் ஜீரா வைக்கும்போது காமிக்கிறேன் பாருங்கள். ஜீரா வச்சுட்டு காமிக்கிறேன், ஓகேங்களா? பார்த்திங்கன்னா இந்த மிக்சியில் எடுத்துகிட்டு போனோம் இல்லையா பூந்தி, இந்த அளவுக்கு பொடி பண்ணிட்டு வந்துட்டேன். இது வந்து நம்ம லட்டு பிடிக்கும்போது எல்லா இடத்துலையும் ஒரு சேர்ந்து வர்றதுக்காக. இப்போ வந்து நம்ம ஜீரா வைக்கிறதுக்கு ஒரு டம்ளர் கடல மாவுக்கு ஒரு டம்ளர் ஜீனி, நம்ம நாலு டம்ளர் கடல மாவுக்கு நாலு டம்ளர் ஜீனி. இதை வச்சு நம்ம இப்போ பாகு வைப்போம். இப்போ தண்ணி அளவு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளருக்கு அரை டம்ளர், ஒரு டம்ளர் ஜீனிக்கு அரை டம்ளர் தண்ணி. நம்ம நாலு டம்ளர் ஜீனி எடுத்திருக்கோம். அதனால் நம்ம வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் ஊற்றிட்டு இப்போ அடுப்பை ஆன் பண்ணி இது வந்து சர்க்கரை கரையிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் சிம் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ வந்து நம்ம இந்த ஜீனி கரையிறதுக்குள்ளே இந்த முந்திரி பருப்பை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் திராட்சையும் நெய்யில் வறுத்துட்டு வந்துடுறேன். சில பேர் பச்சையாக போடுவாங்க, அது சீக்கிரம் வீணாக போன மாதிரி இருக்கும். இப்போ நம்ம நெய்யில் வறுத்து நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். எடுத்துகிட்டு வந்து நம்ம இந்த பாகில் போட்டுடலாம். அதுக்குள்ளே இது கரையட்டும். இப்போ முந்திரி பருப்பும் திராட்சையும் வறுத்துட்டு வந்துட்டேன். இது இன்னும் கரைஞ்சிட்ருக்கு, இப்போ தான் கரைஞ்சிருக்கு. இதுக்கு வந்து நம்மளுக்கு பதம் வந்து ஒரு கம்பி பதம் இன்னும் வரல, வரட்டும். இப்போ தான் கரைஞ்சிருக்கு. மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். பாருங்கள், ஏலக்காய் தூள் அதை போட்டுறேன் நான் வாசனைக்கு. ஒரு மூணு கிராம்பு மூணு கிராம்பு அதையும் போட்டுறேன். சின்ன பீஸு பச்சை கற்பூரம், அதை அப்படியே பொடிச்சு தூவி விட்டுறலாம். இதுலேயே கொஞ்சமாக ஃபுட் கலர், இதில் கொஞ்சமாக ஃபுட் கலர் போடுறேன் நான்.
அடுத்து இந்த வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா முந்திரியும் திராட்சையும், அதை போட்டுடலாம். எப்பவுமே நம்ம Sweet செய்யும்போது ஒரு சிட்டிகை உப்பு, கொஞ்சமாக உப்பு. இப்போ வந்து ஒரு கம்பி பதம் வந்துருச்சான்னு பார்த்துருவோம் நம்ம. ஒரு கம்பி பதம் வருது பார்த்திங்கன்னா, இந்த பாருங்கள் ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த ஜீராவில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த பூந்தி இருக்கு இல்லையா, அதை அப்படியே போட்டுடலாம். போட்டு அப்படியே கலந்து விடலாம். திருப்பி அப்படியே போட்டு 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 இதை போட்டு அப்படியே கலக்கணும் நல்லா. பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ஜீரா நிறையா இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பூந்தி பூரா உறிஞ்சிரும். உறிஞ்சோன்னா பார்த்திங்கன்னா சரியாக போயிடும். அதனால தான் நான் பெரிய பாத்திரமாக எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம இந்த பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுடணும். எல்லாத்தையுமே போட்டுட்டு கலக்கணும். நான் ஃபுல்லாக கலந்துட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா இப்போ ஃபுல்லாக கலந்துட்டேன். கலந்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஜீரா நிறைய இருக்க மாதிரி இருக்குது. ஒரு அரை மணி நேரம் இதை எடுத்து அப்படியே வச்சிடலாம். ஆனால் மூடக்கூடாது. மூடினீங்கன்னா வேர்த்து கொட்டிடும். பார்த்திங்கன்னா சலசலன்னு ஜீரா நிறைய இருக்க மாதிரி இருக்குது. ஒரு அரை மணி நேரம் எடுத்து வச்சிட்டோம்னா அப்படியே இந்த ஜீரா பூரா இந்த பூந்தியில் இழுத்துரும். அதுக்கப்புறமா நம்ம ஆறணுன்னா நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். ஆனால் இது அடிக்கடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம பரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும் நம்ம. இதை பார்த்திங்கன்னா இப்போ நல்லா அடிக்கடி கிளறி விட்டுட்டேன். கிளறி விட்டு கிளறி விட்டு ஃபுல்லாக ஜீரா இல்லவே இல்லை பாருங்கள். அப்போயே நிறைய இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ ஜீராவே இல்லை, சுத்தமாக முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணுன்னா, நல்லா கை இப்போ பொறுக்கிற சூடு இருக்குது, ஆனால் சூடு இருக்குது. நல்லா இப்போ போட்டு இதை நல்லா இப்படி பிசைஞ்சு விட்றணும்.
நல்லா ஒரு பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வரும் பாருங்கள். எவ்வளோ ஜீரா தெரிஞ்சுது பாருங்கள். ஜீராவே இல்லை, அழகாக வருது பாருங்கள். கரெக்டாக பிடிக்க வருது பாருங்கள். அந்த கொஞ்சம் மிக்சியில் அடித்து வர நம்ம போட்டோம் இல்லையா, எல்லாம் சேர்ந்து கரெக்டாக. இப்போ நான் இந்த எல்லா லட்டையும் பிடிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்க, நான் எல்லா லட்டையும் பிடிச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. அங்கே இந்த மாதிரியும் அடுக்கி வச்சேன், அந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரியும் அடுக்கி வச்சுருக்கேன் நான். லட்டு ஃபுல்லாக பிடிச்சி முடிச்சிட்டேன். இந்த பிளேட்டில் ஒரு இருபது இருபத்தஞ்சி இருக்கும், இங்கே இருபத்தஞ்சி, அதில் ஒரு பத்து பதினாலு இருக்குது. மொத்தம் பார்த்திங்கன்னா வந்து அறுபது அறுபத்தஞ்சி லட்டு பக்கத்தில் வருது. இது வந்து நான் நாலு டம்ளரு. கிலோ கணக்கு பார்த்திங்கன்னா அரை கிலோ அரை கிலோ மாவுக்கு ஒரு கிலோ சுகர் ஆச்சு. ஆனால் டம்ளர் கணக்குப்படி க அளந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று, அதான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள், ஈஸி தான், நல்லா வந்திருக்கு பாருங்கள். ஒன்று எடுத்து உடச்சும் காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா வந்திருக்கு பாருங்கள். இது வீட்டில் சாரிணி, வீட்டில் உள்ள சாரிணிங்கனால பூந்தி கொஞ்சம் பெருசாக தெரியுது. மற்றபடி பார்த்திங்கன்னா நம்ம பூந்தி சாரணி வாங்கினா இன்னும் கொஞ்சம் பூந்தி சின்ன சின்னதாக இருக்கும். நம்ம வீட்டில் உள்ள சாரணிங்கனால பூந்தி வந்து வெளியில் பெருசு பெருசாக தெரிகிற மாதிரி இருக்குது. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி, சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. Thank you.